ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிறைய டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சாரை பற்றி ரொம்ப சூப்பராக வந்து வெளியே வந்திருக்கு. ஸோ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே கேட்ட மாதிரி நான் ஆஃபீஸ் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணுறேன். அது போக இந்த ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறேன். ஸோ அதற்காக உங்களால் முடிந்த ஒரு தொகை நீங்கள் கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம் எனக்கு. ஸோ கீழே கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களால் முடிந்த தொகையை நீங்கள் கொடுக்கலாம். யூபிஐ ஐடி இருக்குது, அக்கௌண்ட் நம்பரும் இருக்குது. ஸோ that நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இது வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும் கிடையாது. பட் உங்களால் முடிந்தால் கமல் சார் ரசிகனுக்கு அடுத்த லெவலுக்கு நம்ம வந்து போகிறோம் அப்படிங்கிறது தான். ஏன்னா எவ்வளோ நாள் தான் இந்த க்ளோஸ்டு ரூமில் செட்டப்பில் உட்காந்து வீடியோ பண்ணுறது அப்படின்றதை தாண்டி நம்மளும் வந்து கொஞ்சம் அதுக்கடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்து போகலான்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஆஃபீஸ் வந்து போடுறேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ண போகிறேன். ஏற்கனவே ஒரு ஷார்ட் ஃபிலிம் நான் பண்ணியிருக்கேன், அதுவும் நான் கீழே இணைச்சிருக்கேன். லிங்க் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். ஸோ பார்த்துட்டு உங்களால் முடிந்த ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க, சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாயகன் படம் வந்து ஒர்க் பண்ணும்பொழுது தோட்டா தரணி அவர்கள் மொதல் வந்து நம்பவே இல்லையா கமல் சார் வந்து என்ன இது அப்படின்னு மாதிரி. அப்புறம் ஒரு ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலிவேஷன் இருக்கும்ல, அதாவது நம்ம வந்து ஒன்று க்ரியேட் பண்ணுவோம், ஆனால் அது வந்து ஃபிலிமிங்கில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கமல் சாருக்கு பயங்கர இன்வால்மெண்ட்டாக. மணிரத்னம் அவர்களும் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாராம். ஹாப்பி ஆகிட்டு கட்டி பிடிச்சிட்டாங்களாம் கமல் சாரும் மணிரத்னம், செம்மையாக இருக்குது அப்படின்ட்டு. அப்போவே எங்களுக்கு வந்து ஈக்குவலான கிரெடிட் வந்து கொடுத்தாங்க கமல் சாரும் மணிரத்னமும். அது மட்டும் இல்லாமல் நாயகன் தான் எங்களை நாயகன் ஆக்குச்சு. இல்லாட்டி தோட்டாதரணி பிசிசிட்டோம்னா யாருன்னே தெரியாமல் இருந்திருக்கும். அந்த அளவுக்கு இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை எங்கேயோ கொண்டு போயிடுச்சு எங்களோட கெரியர் அப்படின்ற மாதிரி தோட்டாதரணி அவர்கள் ஒரு வீடியோவில் வந்து பேசியிருந்தார். அதை நான் பார்த்தேன், ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து விஸ்வரூபம் படத்தில் ஒர்க் பண்ண நம்ம சலீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் இருக்கும், கமல் சார் கூட கூடயே இருக்கிற மாதிரி, அந்த வில்லனுக்கு ஈக்குவலாக கூட ஒருத்தன் சுற்றிட்டு இருப்பான்ல, ராகுல் போஸ்க்கு ஈக்குவலாக ஒருத்தன், அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காப்புல. இந்த மாதிரி கமல் சார்ட்ட நீங்கள் போய் டெக்னிக்கல் கொஸ்டின் கேட்டாலும் அவர் சொல்லிடுவார் ஆன்சரு. ஏன்னா அவருக்கு வந்து வேஸ்ட் டெக்னிக்கல் நாலேஜ் இருக்குது, அப்புறம் ரிசர்ச் நல்லா பண்ணுவார், அப்புறம் லாட் ஆஃப் சஜஷன்ஸ் வந்து கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு என்சைக்ளோபீடியா, அவரோட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அப்படின்ற மாதிரி நம்ம சலீம் அந்த கேரக்டர், அவர் பேர் ஜெய்தீப்பா ஏதோ ஒன்று அவர் பேர். ஸோ அவர் வந்து ரீசெண்டாக அவர் இன்டர்வியூவில் அவர் வந்து வெப்சீரிஸ் ஒன்று பண்ணியிருக்காரு. அதுக்காக ப்ரொமோஷன்ஸ்க்கு வரும்பொழுது அவர் வந்து பேசியிருந்தால் நல்லா இருந்தது. அடுத்து இந்தியன் டூ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபஸ்ட் ஆஃப் மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா இந்தியன் த்ரீ தான் அடுத்து கிளைமேக்ஸுங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. கமல் சார் ரசிகர்கள் வந்து அதை வந்து பிடிச்சிட்டாங்க. ஒரு சில பேர் வந்து இந்தியன் டூ வந்து நல்லா இல்லையே என்னது அப்படின்ற மாதிரி, அது வந்து ஒரு தொகுப்பு தான்.
அதாவது ஆக்சுவலாக ஒரே ஒரு படம் தான் இந்தியன் டூ இந்தியன் த்ரீயும். பட் இது ரெண்டாக பிரித்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காரணங்கள் சொல்லப்படுது. அது ஒன்று ஃபினான்ஷியலாக ரொம்ப லேட் ஆனதுனால ரெண்டு படத்துலேயும் வந்து கல்லா கட்டிடலான்ற மாதிரி பிளானு. இன்னொன்று வந்து சங்கர் சாருக்கே வந்து ரொம்ப நீளமாக வந்துருச்சு இந்த படம். ஸோ அதுக்காகவே வந்து கட் பண்ணி போடலான்ற மாதிரி. ஆனால் இந்த படம் கண்டிப்பாக ஒரு பார்ட்டில் இந்தியன் டூவாக விட்டுருந்தாங்கன்னா சும்மா சக்கையை பிரிச்சிருக்கும். அது வந்து மிஸ் ஆகிடுச்சு. சரியா? அதனால தான் இந்தியன் த்ரீயில் நீங்கள் சங்கர் சார் அவருடைய மேக்கிங்கை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. நான் சொல்லலை, சரியா? ஏன்னா கேம் சேஞ்சர் இந்தியன் டூ என்னனாலும் இருக்கட்டும், ஆனால் சங்கர் சாரோடைய பெஸ்ட்டுங்கிறது இந்தியன் தான். நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காரு. அந்த ஒரு ஹோப்புக்காக இந்தியன் த்ரீ பொறுமையாக இருப்போம். அவர் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அவருக்கு அந்த டைமை கொடுப்போம். சும்மா வகையாக செய்வாப்பில் சங்கர் சார், அந்த நம்பிக்கை நமக்கு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரியா? அதை பற்றி அப்டேட் வந்து இன்னும் வரல. ஏன்னா கமல் சார் இப்போ தான் வந்திருக்காரு. வந்து இந்த சிம்பு ஃபிஃப்டி அந்த படமே ஒரு சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. அதை பற்றி ஒரு நியூஸ் இருக்குது, அதை அப்புறம் சொல்கிறேன். அதுக்கடுத்து தான் ஒன்று ஒன்றா வரும். சரியா? தக்லை பற்றி ஒரு நியூஸ் இருக்குது கைஸ், செமையான நியூஸ்னு சொல்கிறேன். அப்புறம் ஜிவிஎம் நம்ம கௌதம் வாசுதேவனோட ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கமல் சாரோடைய ஃபோட்டோஸில் அப்படியே அலங்கரிச்சிருக்காப்புல. மணிகண்டனுக்கு தப்பு கொடுப்பார் போல தெரியுது. ஏன்னா மணிகண்டன் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை சுவாசிச்சுட்டு இருக்காரு இப்போ எல்லா இதுலேயும். அவருடைய ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறா அப்படின்னா கமல் சார் என்ன பண்ணாருங்கிற ப்ரொமோஷன்ஸை பண்ணிட்டு இருக்காப்புல. நல்ல விஷயம் தான் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கமல் சார் கண்டிப்பாக ஆர்கேஎஃப்ஐல மணிகண்டனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார். யார் யாருக்கோ கொடுக்குறீங்க ரஜினி சார் ரசிகர்களுக்கெல்லாம், ஆனால் கமல் சார் ரசிகனாகிய நம்ம மணிகண்டனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிறத நான் வந்து இங்கே தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அஸ் அ டேரக்டராக கண்டிப்பாக அவருடைய இது வந்து பயங்கர பெஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், ஃபைனஸ்ட் ஃபிலிம் மேக்கர் அப்படின்னு சொல்லிட்டு நாசர் அவர்கள் இந்த சினிமாட்டிக் ஜர்னி புக்கை பற்றி ரிவ்யூ பண்ணும்போது பேசியிருந்தார். அது கிட்டத்தட்ட உண்மைதான். ஏன்னா கமல் சார் அஸ் அ டேரக்டராக ஒரு அரக்கன், அதாவது நடிப்பு அரக்கன் மாதிரி டேரக்ஷன் அரக்கன். சரியா? அது மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த டெர்மினாலஜிலாம் வந்து யோசிக்கவே முடியாது. அவர் நீங்கள் டேரக்ஷன் பண்ண படம் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட என்னடா எப்படி யோசிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்புட்ஸ் வந்து வேல்யூபிளாக போட்டிருப்பார். ஸோ அந்த மாதிரி அவர் வந்து அஸ் அ ஆக்டராக இருக்கிறத விட டேரக்டராக ரொம்ப ஃபைனஸ்டான ஆள் அப்படின்ற மாதிரி நம்ம நாசர் அவர்கள் குறிப்பிட்டு பேசியிருக்காரு. அதே மாதிரி கே எஸ் ரவிக்குமார் லேட்டஸ்ட்டாக சொல்லியிருக்காரு, பஞ்சதந்திரம் டூ ரெடி, காமெடிக்கு எல்லாம் ஸ்கிரிப்ட் சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கேன், வேறு லெவலில் இருக்குது. இன்னும் கமல் சாரை பார்த்து மீட் பண்ணி அதை சொல்லி அப்ரூவல் வாங்கணும். ஏன்னா இப்போ தேவயானியை விட்டு பல்லு பிடிக்க வச்சுருக்காங்க, பல்லு பார்க்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல்லு பிடிச்சி பார்ப்பாங்களா? அந்த மாதிரி வந்து தேவயானி வந்து நாங்கள் பஞ்சதந்திரத்துக்கு ரெடியாக தான் இருக்கோம், ஏன்னா கமல் சார் இல்லைன்னா பஞ்சதந்திரம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக பிட்ட போட்டு தேவயானி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கே எஸ் ரவிக்குமார் இப்பயும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த கல்ட் கிளாசிக் திருப்பி இருக்குமா, கிரேசி மோகன் இல்லாமல் கமல் சார் வந்து பஞ்சதந்திரம் டூ கொடுப்பாரா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இப்போ உடனே நம்ம தான் சொல்ல முடியாது. சரியா? அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ஓடிடி ரைட்ஸ், தமிழ் சினிமாவில் தக் லைஃப் தான் ஃபஸ்ட்டு இது வரைக்குமே. ஜனநாயகன்லாம் வந்து மிஞ்சிருச்சு அப்படி இப்படின்லாம் அதெல்லாம் வந்து பொய் தானா. ஸோ ஓடிடியில் இப்போ வரைக்கும் கிங்கு தக் லைஃப் தான். கூலி வந்தாலும் கூலி கிடையாது, தக் லைஃப் தான் வந்து பயங்கரமான ஓடிடியில் சும்மா கிங்கு கமல் சார் அப்படிங்கிற ப்ரூவ் பண்ணிட்டாரு. செம ஓடிடி ராஜ்யம் படைக்கிறார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்து தக் லைஃப் ஏஆர் ரஹ்மான் லாஸ்ட்டாக அவர் கோபிநாத்தோடைய மீட்டிங்கில் ஒரு இன்டர்வியூவில் தக் லைஃப் பாருங்கள் வேற மாதிரி மேஜிக் அப்படின்றார். என்னையா சொல்கிறீங்கன்னொன்னே நான் இப்போ சொல்லக்கூடாது, அதை நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக ஏஆர் ரஹ்மான் சொன்னால் ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு மணிரத்னம் அண்ட் கமல் சார் ரெண்டு பேருடைய மேஜிக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஒர்க் ஆகிருக்கு, நான் இதை சொல்லக்கூடாது, நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரே பாயிண்டில் முடிச்சிட்டார். ரொம்ப பயங்கரமாக அப்படி பில்டப் பண்ணி கொடுக்காம அழகாக மிரண்டு போயிட்டார் நம்ம ஏஆர் ரஹ்மான் பார்த்துட்டு அப்படிங்கிறது க்ளீனாகவே புரிஞ்சிருச்சு. So that is very good, we are waiting. அடுத்து கல்கி கல்கி டூ எயிட் நைன் எயிட் பொறுத்த வரைக்கும் நம்ம நாகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பேரோட கால் ஷீட் வாங்கணும். ஒன்று கமல் சார், இன்னொன்று அமிதாப் சார், இன்னொன்று வந்து பிரபாஸ். ஸோ இந்த மூன்று பேரை எப்படி மேனேஜ் பண்ணுறதுங்கிறது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காராம். ப்ளஸ் எல்லாமே பக்காவாக ரெடி. அவருடைய எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் நூற்றி ஆயிரத்தி இரநூறு கோடி கலெக்ஷன் ஆச்சு கல்கி. இரண்டாம் பாகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் கோடி ரூபாய் கலெக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித்துடுறாரு. ஒரு பிளான் வச்சிருக்காராம். அதற்கேற்ற ஒரு எக்ஸிக்யூஷன் நம்ம நாகேஷன் அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான். பட் கால் ஷீட் கிடைச்சிச்சுன்னா பூந்து ஆடிடுவார், அதுக்கு தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து கமல் சார் வந்து ஒரு அல்லது மேல் அதற்கு மேல் இருக்க தேட்டர்களில் இருபது படங்க அவருக்கு கமல் சாருக்கு நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி இருக்கு தொடர்ந்து. இந்த ரெக்கார்டு யாருமே பண்ணலையா, வேற லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்து எஸ்டிஆர் ஐம்பது கிட்டத்தட்ட பாகுபலி மாதிரி அந்த விஷுவல்ஸ்லாம் வந்து இருந்தது. ஏன்னா ரெண்டு கெட்டப்பில் நம்ம எஸ்டிஆர். ஸோ கமல் சார் ஏன் விலகிட்டார் அப்படிங்கிறத சிம்புவே சொல்லியிருப்பார். ஏன்னா பட்ஜெட் இஷ்யூ, இன்னொன்று வந்து இன்னொருத்தவங்க நான் இறக்கி விடல. இன்னொன்று இந்த படம் நடக்கிறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஓபி அப்புறம் வந்து மியூசிக் டைரக்டர் யாருமே இந்த படத்தில் ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன்ஸ் காசே வாங்கலையா, ஒன்லி படத்துக்கு மட்டும்தான் பட்ஜெட். அதனால தான் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்ற மாதிரி சிம்பு வந்து ரீசெண்டாக பேசியிருக்காரு. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து கைதி டூவில் கமல் சார் வந்து உறுதிப்பட சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு லோகேஷ் அவர்கள் வந்து லாஸ்ட்டாக பேசியிருக்காரு. ஸோ கெஸ்ட் ரோலில் அவர் வந்து பண்ண போகிறார் அப்படிங்கிறது தான். அடுத்து அமரன் நூறு நாள் விழா கூடிய விரைவில் நடக்க போகுது. அது நம்ம என்ன டேட் அப்படிங்கிறத நம்ம வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஷ் எம் செல்வா மர்மயோகி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் உழைப்பாங்க. அது பயங்கரமாக ஒர்க் பண்ணி கமல் சார் அது நல்லா இன்வால்வ் ஆகிட்டாங்களா எல்லாருமே. கடைசி நேரத்தில் வந்து ஒரு ப்ரொடியூசர் கிட்ட ஒரு மீட்டிங் போச்சான். கமல் சார் அப்படியே இறங்கி வந்துட்டு இல்லை அந்த ட்ராப் அப்படின்ட்டு போயிட்டாராம். ரொம்ப நாங்கள் வந்து அதை வந்து வெளியே வரதுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ராஜேஷ் எம் செல்வா நம்ம தூங்காவனம் டேரக்டர் வந்து பேசியிருந்தார். அப்போ மர்மயோகி இல்லை மருதநாயகம் ஏதோ ஒன்று கமல் சார் வந்து திருப்பி ரீடேட் பண்ணியிருக்காரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அவர் எழுதின அந்த ஸ்கிரிப்ட் என்னதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்களும் ஏங்கிட்டு இருப்பீங்க, நானும் ஏங்கிட்டு இருக்கேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.